பொதுவாக பிக் பாஸ்னாலே நம்ம வந்து ஒரு நாளைக்கு பத்து வீடியோ படி போடுவோம். பட் இந்த வாரம் கடந்த ஒரு ரெண்டு நாட்களாக வீட்டு வேலைகள், நம்ம வீட்டை வந்து டோக் ஃபார்ம் மாதிரி வந்து இருக்கு. ரோட்ல இருக்க டோக்ஸை வந்து நம்ம முடிந்த அளவுக்கு நம்ம வந்து வளர்க்குறோம். அப்போ அதில் ஒரு டோக்குக்கு சுகவீனம், அதனால் நம்ம அந்த வேலைகளில் கடந்த ரெண்டு நாட்களாக இன்றும் ஒரு அஞ்சு மணி போல் டாக்டர்கிட்ட போகணும், டோக்கை கொண்டு போய். ஸோ அப்போ அதனால தான் இந்த வீடியோக்கள் வந்து ஒரு மூணு வீடியோ ஒரு நாளைக்கு, டனிஸ் டோக்கில் ஒரு வீடியோ அப்படின்னு வந்துச்சு. பட் நாளையிலேருந்து பயங்கரமாக நம்ம வந்து ஃபோமுக்கு இறங்கிடுவோம். ஸோ ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோவில் வந்து எத்தனை பேர், நான் வீடியோ வந்து இப்போ போடாத டைம்லையும் பல பேரோட வீடியோக்கள் நம்ம பார்ப்போம். மக்களை நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, முத்துக்குமரன் அவர்களை பற்றி ப்ரொமோலையும் கிடின் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து ரிவ்யூ பண்ணுறவங்களும் முத்துவை பற்றி பேசுறதுக்கு நிறைய விடயம் இருந்தும் அதை பேசாமல் தவிக்கிறாங்க. வேற சில பேரை வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்காங்க. அதுல நடுவில் வந்து முத்து வின்னரா சௌந்தர்யா வின்னரா அப்படின்ற மாதிரி முத்துக்கு பக்கத்துல நிற்கக்கூட தகுதி இல்லாத சௌந்தர்யாவோட படத்தையும் பேரையும் வச்சு அந்த மனிப்புலேஷன் வந்து பண்றாங்க. எத்தனை பேர் மக்களை நோட் பண்ணீங்க? ஸோ இதை பற்றி ஒரு கண்டிப்பா பேச வேண்டிய விடயம் ஒண்ணு, முத்துக்குமரன் மறைக்கப்படுகின்றாரா அப்படி என்பது. இது பிரதீப் ஆண்டனிக்கு நாலாவது வீக் வந்து நாலாவதா நாலாவது அவர் நோமினேஷன்ல வராத வீக் வந்து நடந்துச்சு. சரி, அது என்ன கதை அப்படின்றது வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து மக்கள் செல்வன் அண்ணா, விஜய் சேதுபதி அண்ணா, நம்ம நண்பர்கள் பல பேருக்கு உங்களுக்கு தெரியும், பல பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க, உங்க கூட நடிச்சும் இருக்காங்க. அவங்க சொல்ற தோரணை வந்து உங்களை பற்றியது வேற. நானும் உங்க உங்களுடைய நிஜ விஜய் சேதுபதி அவர்களை இந்த Bigg Boss eight Tamil ஹோஸ்ட்ல மூணாவது வீக்ல இருந்து பார்க்க முடியல. அது ஏன்றது பல மக்களுக்கு, முக்கியமா எனக்கு உங்களை பத்தி தெரிஞ்ச எனக்கு வந்து பெரியது ஒரு கொஸ்டினா இருக்கு. அப்ப சில மீடியால இருந்து வந்த நண்பர்கள் சில பேர் வந்து சொன்னாங்க, இதுதான் ரீசன் மக்கள் செல்வன் வந்து இப்படி பண்றதுக்கு காரணம். சரி, அது என்ன கதை அப்படின்றத மக்களுக்கு நம்ம ஷேர் பண்ணிடுவோம் இல்ல. அடுத்தது வந்து மாயாஹாசன் போல சௌந்தர்யா சேதுபதி அப்படின்னு வந்து வரக்கூடாது என்பதற்காக இது வந்து உங்களோட பார்வைக்கு போகணும். அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. மக்களை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பல பேரை பார்க்க வைங்க, உங்களோட கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே. சரி, ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்களை பத்தி பேசுறதுக்கு நிறைய விடயம் இருக்கு. நான் முத்துவை பத்தி தான் போட்டு கொண்டிருக்கேன். ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒரு பதினோரு பொருட்கள் இருக்கு, ஒரு தங்கம், நாலு வெள்ளி, மீதி கடதாசிகள் இருக்கு. அப்படின்னா நம்ம எண்ணத்தை பாதுகாப்போம், தங்கத்தை தான் பாதுகாப்போம், தங்கத்துக்கு தான் பெருமதி இருக்கு. தங்கத்தை வந்து நம்ம எடுத்து வச்சு அதை அதுக்கான ஸ்பெஷாலிட்டியை கொடுப்போம். இந்த Bigg Boss eight தமிழையும் அப்படிதான். இருபத்தி ஒரு பேர் இருந்தாலும் முத்துக்குமரன் அப்படி என்பவர் என்பவர் தான் அந்த டைட்டிலுக்கு தொட, அந்த டைட்டில் அவரோட கையில வர தகுதியான நபர். அது அது வந்து அவருக்கு மட்டும் பெருமை இல்லை, அந்த டைட்டிலுக்குமே பெருமை அப்படி என்பது ஒட்டுமொத்த மக்களோட கருத்து. அப்ப முத்துவை பத்தி பேசுறதுக்கு நிறைய விடயம் இருக்கு. ஏன்னா கேப்டனா இருக்கிறவர் கூட, பிரின்சிபலா இருக்கிறவர் கூட முத்துட்ட தான் ஐடியா கேட்கிறாரு. சரியா? யாரு? அருண். ஆனா இப்ப பல ரிவ்யூ பண்றவங்க ஒரு நாளைக்கு பத்து வீடியோ, பன்னெண்டு வீடியோ, இருபது வீடியோ கூட போடுறாங்க. அந்த இருபது வீடியோல கடந்த ரெண்டு நாட்களா முத்துவை பத்தி பேசினது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அது ஏன்?
அடுத்தது வந்து ப்ரொமோல கூட வந்து முத்துக்குமரனை வந்து ஹைலைட் பண்றாங்கல்ல, அது ஏன்? இந்த கேள்வி எனக்கு வர காரணம் என்ன அப்படின்னா, போன சீசன்ல பிரதீப் அண்ணனி அவர்கள் தான் வெற்றியாளர் அப்படின்னு இருக்கக்குள்ள, அதுக்கப்புறம் ஒரு வீக் வந்து பிரதீப் அவர்கள் சின்ன வீட்டுக்கு போகாம இருப்பாங்க, பெரிய வீட்டில் இருப்பாங்க. அந்த டைம் வந்து அவர் நாமினேஷன்ல வரல. அவர் அப்பதான் அந்த மாயாவோட கேங்கோட மாயாவோட அந்த அன்பை வந்து நம்பிட்டாரு. அந்த வீக் வந்து அவரை நெகட்டிவிட்டியா பல ரிவ்யூவர்ஸ் வந்து பேசினாங்க. அதே வீக் வந்து அவர் வெளியில போயிட்டாரு. இது சொல்லி வச்சு நடக்குதா, இல்ல துபாயில இருக்கிறவங்க ஏதாவது தகவல் கொடுக்குறாங்களா, ஆஹ் இல்ல ஒரு தாத்தா ஒருத்தர் இருப்பாரு, அந்த தாத்தா பிக் பாஸுக்கு மூணு தடவை ரெண்டு தடவை போயிட்டு வந்தவர், பிக் பாஸ் ஒருக்கா பிபி அல்டிமேட் ஒருக்கா போயிட்டு வந்தவர். அந்த தாத்தா அவர் அவர் அவங்க எல்லாமே பேசி வச்சு இதெல்லாம் பண்றாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் முத்து ரசிகர்கள்ட்ட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், கண்ணை எப்பயுமே திறந்து வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா போலிக்கெல்லாம் இந்த காலத்துல ஆபத்து இல்லை. திருடன் கள்ளன் கேடு கெட்டவன் அவனுக்கெல்லாம் ஆபத்து இல்லை. ஒருத்தன் நல்லவனா கண்ணியமா நேர்மையா இருந்தா அவனுக்கு தான் ஆபத்து. ஆயிரம் பேர் இருந்தால் அதுல ஒருத்தன் தான் கண்ணியமா இருப்பான். அந்த கண்ணியமான ஒருத்தரை வந்து பாதுகாக்க வேண்டியது கோடி பேரோட கடமை, கோடி கண்களோட கடமை. நான் என்னோட கடமையை செய்வேன், நீங்களும் அதை செய்வீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ முத்து ரசிகர்கள் ரொம்ப கவனமா இருங்க. இந்த சௌந்தர்யா ஜாக்லின் அப்புறம் வெளியில அனுப்ப வேண்டியது அதுகளை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுங்க, சரிங்களா? இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, சௌந்தர்யா சேதுபதி அப்படின்னு அண்ணாட பேர் விஜய் சேதுபதி அண்ணாட பேர் வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த பதிவு. நான் வந்து கேட்டிருந்தேன் முதலாவது எபிசோட் ரெண்டாவது எபிசோட் பண்ண மக்கள் செல்வன் அப்பெல்லாம் சௌந்தர்யாவை அவர் வச்சு செஞ்சிருப்பாரு. என்னம்மா பேச சொன்னா பேசுமா, சரி உட்காருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாரு. நம்ம விசில் அடிச்சோம், ஏன்னா அதுதானே உண்மை. ஒரு ஹோஸ்ட் கேட்டா அந்த அம்மா திமிர காட்டுது அப்படித்தானே சொல்லணும். அப்ப அவர் வந்து அழகாத்தான் கொண்டு போய் கொண்டு இருந்தாரு. நடுவில் வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவினாலே அப்படியே கடந்து போற மாதிரி இருக்கு. அந்த அந்த சேதுபதி அண்ணாவை வந்து பார்க்க முடியல. சில மீடியால இருக்க நண்பர்கள் சொன்னார்கள் விஜய் சேதுபதி அவர்களுக்கு மார்னிங் போச்சுதாம் அப்படின்னு. நம்மளால நம்ப முடியல சேது அண்ணாக்கா அப்படின்னு. அது எப்படின்னா பொண்ணை வந்து இவர் அடக்குறாரு, பொண்ணுக்கிட்ட இப்படி நடந்துக்கிறார் அப்படின்ற மாதிரி இந்த பிஆர்டி பணம் படைத்தவர்கள் வந்து அவர் மீது ஒரு கருப்பு மாக்க செலுத்துறதுக்கு நிறைய விடயங்கள் பண்ணி கொண்டதாகவும் அது அந்த சில சில ஒரு ஸ்பேஸ்ல வந்து பேசியிருக்காங்க. இங்க பாருங்க மக்களே, தாத்தா துபாய் அப்படின்னு எல்லாமே அந்த பிஆர் டீமா சௌந்தர்யாவுக்கு இருக்கு. சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீமா இருக்கு, முத்துக்கு அகேன்ஸ்டா இருக்கு, சரிங்களா? ஒரு இசை இசையமைப்பாளர். அப்ப அவர் வந்து பயந்துட்டாராம். அதனாலேயே சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு முக்கியமா சௌந்தர்யா இவங்களை வந்து கடந்து போயிடுவாராம், முக்கியமா பெண்களை கடந்து போயிடுவாராம், ஒட்டுமொத்தமா ஆண்களை தான் அட்டாக் பண்றாராம் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பத்திரிகையாளர் வந்து சொல்லியிருந்தாரு, அவருக்கு கிடைத்த தகவல் அப்படின்னு, சரிங்களா? அவர் சொல்றது நைன்டி நைன் பர்சன்ட் கரெக்டா தான் இருக்கு. அப்ப ஓகே, மீடியால பேசுனா நீங்க பயப்படுறீங்க, அதனாலதான் நீங்க வந்து வெளியில அனுப்ப வேண்டிய சௌந்தர்யாவை, கேள்வி கேட்க வேண்டிய சௌந்தர்யாவை, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வேண்டிய சௌந்தர்யாவை நீங்க ஒண்ணும் கேட்கலன்னா ஒரு பத்து பேர் ஒரு வீடியோ போடுறாங்க, அதுல ஒரு ஒரு அதுல ஒரு எத்தனை பேர் பார்ப்பான், ஒரு முப்பதாயிரம் பேர் பார்த்தாலும் அதுல ஒரு அறுபது வீதம் எழுபதாயிரம் எழுபதாயிரம் எழுபது வீதம் வந்து பெய்ட் போர்ட்ஸாக தான் இருக்கு. அப்ப நீங்க ஒரு முப்பதாயிரம் வியூக்கு ஒரு பத்து பேர் போடுற வீடியோக்கு பயப்படுறீங்கன்னா இங்க எத்தனை கோடி பேர் இருக்காங்க, அத்தனை கோடி பேரையும் சௌந்தர்யாவை வெறுக்கிறாங்க, இந்த சீசனுக்கே வர தகுதி இல்லாத நபர் அப்படின்றாங்க. அப்ப அத்தனை பேரும் வீடியோ போடுறோம். ஸோ இந்த வீடியோ போட காரணம் இதுதான், மக்கள் செல்வன்ட்ட ஒரு ரிக்வெஸ்ட் இல்லை அப்படின்னா அவருக்கு ஒரு விழிப்புணர்வு அப்படி என்பதுதான். உங்களின் பேர் வந்து போன சீசன் நீங்க விஜய் சேதுபதி அவர்கள் இந்த Bigg Boss eight தமிழுக்கு வர காரணம், போன சீசன் மக்கள் சொன்ன மக்கள் எதிர்பார்த்ததை மக்கள் வேண்டதை கமல்ஹாசன் அவர்கள் மக்களின் பிரதிநிதியா பண்ணல. பிரதீப் அண்ணனுக்கு அவர் செய்த பச்சை துரோகம், பெரிய துரோகம். அடுத்தது மாயாக்கு அவர் வந்து ஃபேவரிசம் பண்ணது. அடுத்தது வந்து ஒவ்வொரு வீக்கெண்டுமே கேட்க வேண்டியதை பண்ணல, செய்ய வேண்டியதை செய்யல, அது எதை செய்யக்கூடாதோ அவர் வந்து செய்தது. அதனால தான் அந்த சீசன் அவ்வளவு நெகட்டிவிட்டியா போனது. கமல்ஹாசன் அவர்கள் மக்களால் தூக்கப்பட்டு இப்ப விஜய் சேதுபதி அவர்கள் உள்ள வந்தாங்க. இதுதான் உண்மை. ஆனா உள்ள வந்ததுக்கு ஒரு ரெண்டு வாரம் நல்லா இருந்துச்சு, மீதி மூணு வாரமும் அவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரியல. அவர் மாயா புராணம் பாடுவாரு, இவர் சௌந்தர்யா புராணம், அதாவது கண்டுங்காணாம போறாரு. அவர் மாயாக்கு சப்போர்ட் பண்ணுவாரு, இவர் வந்து மா சௌந்தர்யாவை எதிர்ப்பவர்களை வச்சு செய்யறாரு. அவர் வந்து கேட்க வேண்டியதை புள்ளிகாங்குக்கு எதிராக வேண்டி கேட்க வேண்டியதை கேட்க மாட்டாரு, இவர் வந்து பெண்களுக்கு எதிராக வந்து கேட்க மாட்டாரு. அப்ப அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்? அப்ப பருத்தி மூட்டை பருத்தி மூட்டை அந்த இடத்துல இருந்திருக்கலாமே, எதுக்கு வந்து இடத்தை மாத்தி வைக்கணும் அப்படி என்பது ஒட்டுமொத்த மக்களோட கேள்வி, என்னோட கேள்வி. அண்ணா விஜய் சேதுபதி அண்ணா, நேர்ல பார்த்தாலும் நான் கேட்பேன் நான் உங்களை, சரிங்களா? எனக்கு உங்களை பத்தி நிறைய தெரியும் அண்ணா, என்னோட நண்பர்கள் பல பேருக்கு தெரியும், சரிங்களா? உங்க கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரெண்டு படம் நடிச்ச ஒரு நண்பரே வந்து இருக்காரு என்னோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல. இப்ப அவரோட பேசி போட்டு தான் நான் இந்த வீடியோ போடுறேன் விஜய் சேதுபதி அண்ணா. ஸோ அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ வந்து த ஜாக்லினை வந்து சொல்லுவீங்க, ஒருத்தங்க பேசி கொண்டிருக்கக்குள்ள இப்படி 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 அவாய்ட் பண்ற மாதிரி போகாதீங்க, முகத்துல சைகைகள் பண்ணாதீங்கன்னு. இந்த சௌந்தர்யா இந்த சௌந்தர்யா வந்து நேத்து மட்டும் எத்தனை பண்ணிருக்கு, இன்னைக்கு லைவ்ல நிறைய பண்ணி கொண்டிருக்கு. ஆ அதெல்லாம் சரியாண்ணா? இதெல்லாம் நீங்க கேட்பீங்களா? நான் போன எபிசோட்ல அந்த மாதிரி ரவுடி பொம்பளை மாதிரி படுத்திருந்தாலும் நீங்க கேட்டிருக்கோன்னு கேட்கல. இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? கமல்ஹாசன் அவர்களோட பிளாக் மார்க் வந்து நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த எபிசோட், அடுத்தது பதிமூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அந்த ரெண்டு எபிசோடு தான் அவரை வெளியில போக வைக்க காரணம். ஆனா அதற்கு முதல் கமல்ஹாசன் அவர்கள் பரவாயில்ல தான், ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் உள்ளுக்குள்ள போவாரு. இப்ப என்ன நடந்துச்சுன்னா, அர்ச்சனா வர்சஸ் நிக்ஷன் அப்படின்னு வந்துச்சுல்ல ஒரு ஃபைட் ஒன்று, அவன் சொருகிருவான்ல. அப்ப அவன் அப்படி பேச காரணம் அர்ச்சனா ட்ரிகர் பண்ணது. பாவனி வர்சஸ் ராஜு அதெல்லாம் பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் அப்படியே அடி நாதத்துக்கு போவார், யார் காரணம்னு. அப்ப இங்க மட்டும் விஜய் சேதுபதி அவர்கள் அப்படியே அடி நாதத்துக்கு போயிருந்தா இந்த சௌந்தர்யா எல்லாம் எப்பயோ எக்ஸ்போஸ் ஆயிருக்கு, கிழிச்சு எக்ஸ்போஸ் ஆயிட்டு, சரியா எக்ஸ்போஸ் ஆயிட்டு அந்த அம்மாவோட முகத்துல நீங்க கிளிக் ஆன் பண்றதா மக்களோட இது. ஏன்னா மக்களின் பிரதிநிதியா நீங்க நீங்க தானே பேசுறீங்க. அப்படி நீங்க பேசாட்டியும் உள்ளுக்குள்ள இருக்கிறவங்கள பேசையும் விடுறீங்க இல்லையே, நீங்க கேட்குறீங்களும் இல்ல, நீங்க பேச விடுறீங்களும் இல்ல. அப்ப மக்களுக்கு எப்படி இந்த ஷோ மேல ஒரு நம்பிக்கை வரும்? ஒன்றரை மணித்தியால ஒரு எபிசோட் வந்து நாங்க பார்க்கக்குள்ள எங்களுக்கு வந்து அந்த சௌந்தர்யா ஜாக்லினான தலையடியா இருக்கு. கெட்ட கெட்ட வார்த்தைகள், கெட்ட கெட்ட அசைவுகள், கேவலமான விடயங்கள் அந்த சௌந்தர்யா வந்து பண்ணி கொண்டிருக்கு. ஆ சரி சரி வீக்கெண்ட் இவர் வச்சு செய்வார், ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் பார்க்கலாம்னா அங்க அது அதை விட தலையடியா இருக்கு. ஏதோ குடிகாரன் வந்து பேசுற மாதிரி நீங்க கண்ணுங்கானாம போய் கொண்டிருக்கீங்க. அப்ப இதெல்லாம் அடுத்த வீக்ல இருந்து நடக்கக்கூடாது அப்படி என்பதற்காக தான் ஒரு பெரிய ரிக்வஸ்ட் சேது அண்ணா, தயவு செய்து இந்த இந்த மூணு நாளே இந்த சௌந்தர்யா பண்ண கேவலங்களை கேளுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களை ரசித்த நான், உங்களை புகழ்ந்த நான், இதே வாய் வந்து இப்படி சொல்ல எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா இது நான் ஒருத்தன் பேசினதை பல கோடி பேர் பேசி உங்களை நடுவிலேயே அந்த ஷோ விட்டு போக வைக்க கூடாது அப்படி என்பதற்காகவும் உங்களுடைய படங்களுக்கு தடைகள் வரக்கூடாது. ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர், அவருக்கு இந்த சௌந்தர்யா அப்படின்ற ஒரு நபரால அவருடைய ஃபியூச்சரை கேள்விக்குறி ஆகக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய இந்த பதிவு. விஜய் சேதுபதி அண்ணா, மக்களே முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க மக்களே. ஆ இப்ப உங்க வீட்டுல உங்களோட உங்களோட பையனோ இல்ல உங்களோட உங்களோட அக்காவோ தங்கச்சியோ நல்லா படிச்சு கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு போய்க்குள்ள ஏதோ ஒரு தகுதி இல்லாத ஒண்ணு வந்து என்னோட பொண்ணு வாரா, என்னோட பொண்ணுக்கு அந்த சான்ஸ் கொடு அப்படின்னு கொடுத்துட்டா அந்த தகுதியான நபருக்கு கிடைக்க வேண்டியது தகுதி இல்லாத ஒண்ணுக்கு போனா உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த நபருக்கு எப்படி இருக்கும்? அப்படிதான் இந்த சௌந்தர்யா உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள தகுதியான நபர்கள் பாதிக்கப்படுறாங்க. நன்றி.